என்னடா கட்டை கம்பு சுத்தியல் ஆசா பிளேடு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறான்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நம்ம Christmas kudil செய்ய போகிறோம். வருஷத்தில் ஒரு நாள் தான் நாங்கள் வந்து Christmas டெக்கரேஷன் பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் ஏர்லியராகவே பண்ணிவிட்டேன். அதில் முக்கியமாக இந்த வருஷம் Christmas kudil பண்ணணும்னு நினச்சேன். அது கடைசியில் மிஸ் ஆகி போச்சு. அதனால இன்னைக்கு பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். இதில் என்ன கூத்துனா, எனக்கு இது வரைக்கும் Christmas குடில பார்த்து பார்த்து தான் பழக்கம், அதை செய்ய பழக்கமே இல்லை. சரி, யூடியூப்பில் போய் எப்படி குடில் செய்யலான்னு பார்த்தானா கிரியேட்டிவிட்டி அள்ளி தெளிச்சிருக்கானுவோ. அவ்வளவும் தெர்மாக்கோலை வச்சு செஞ்சிருக்கானுவோ, அட்டைப்பெட்டியை வச்சு செஞ்சிருக்கானுவோ, பஞ்சு பஞ்சா வச்சு செஞ்சிருக்கானுவோ. எவனும் நம்மளை மாதிரி மரத்தை வச்சு செஞ்சு வீடியோ போடலை பார்த்துடுங்க. அதனால எனக்கு அது எப்படி பண்ணணுங்கிற கைடன்ஸும் இல்லை. நம்மளா கண்ணில் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, எத்தனையோ ஊரில் பார்த்துருக்கோம், எத்தனையோ வீட்டில் பார்த்துருக்கோம். அதை வச்சு பார்த்து நம்ம செய்ய போகிறோம் பார்த்துடுங்க. ஒரு 2.5க்கு 2.5 சைஸ் வேணும். என்னடா இவ்வளோ பெருசானா, எங்கள் வீட்டில் நம்ம கிறிஸ்மஸுக்கு வைக்கக்கூடிய குடிலுக்குள்ளே வைப்போம்ல அந்த சொரூபங்கள் பொம்மைகள்லாம், அதெல்லாம் இம்புட்டு சைஸில் இருக்குது பார்த்துடுங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசெல்லாம் இருக்குது. அதனால நமக்கு கொஞ்சம் பெரிய குடிலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு குடில செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய போகிறோம்னு தெரியலையே. முதல்ல எதை ஆரம்பிக்கணும்? இதெல்லாம் புதுசாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் கிடந்ததெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, இத்தும் போயிடுச்சு. அதனால் புதுசாக சுத்தியல், ரம்பம், நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு பார்த்துருங்க. எங்கேருந்து ஆரம்பிக்கன்னு தெரில. ஆணி வேறு இருக்குது. கடையில் கேட்டேன் ப்ளைவுட் அடிக்கிறதுக்கு ஆணி அப்படின்னு சொல்லிட்டு தம்மா துண்டு அணியாக கொடுத்துட்டாங்க. இதை வச்சு எப்படி அடிக்க, என் கையில் அடிக்காமல் இருந்தால் சரி. பேச கையில் அடித்து ரத்தக்காவு வாங்க போகிறேன்னு நினைக்கேன். முதல்ல இந்த கட்டையை எடுத்துக்கிடுவோம். இந்த கட்டை தான் கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்கு ஒரு 5 அடி பக்கத்தில் இருக்குது. இது வந்து சட்டம் கீழே பேஸ்மெண்ட்டுக்காக இந்த கட்டை. இந்த இது மட்டும் கொஞ்சம் அகலமான கட்டை. அளவு பண்ணிக்கணுமா? அந்த பார்த்தீங்களா, இந்த ஆக்க தெரியாதவனுக்கு 52 அருவான்ன மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதுக்கு மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு டேப் இல்லை பற்றியில், அதை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். இருங்க எடுத்துகிட்டு வரேன். ஆமாம், டேப்பு கிடச்சிட்டுங்க. டேப்பு கிடச்சிட்டு இது மாதிரி பென்சிலாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ப்ரொஃபஷனல் ஆசாரியாகவே ஆகிட்டேன் நான். பாருங்க, மர ஆசாரி மாதிரி ஆகிட்டேன். அப்படியே அப்படியே லைன் பார்ப்பேனா, ஆனால் இது வந்து போயிட்டு எல் போட்டு யூட்டன் அடித்து வருது. இது எப்படி நேராக கட் பண்ணதுக்கப்புறம் நேராக, ஏன்னா ரொம்ப லென்த்தி பற்றில, அதனால் அப்படி இருக்குது. முதல்ல இது வந்து எவ்வளோ இருக்குன்னு இழந்துக்கிடுவோம். எவ்வளோ மொத்தத்துக்கு எவ்வளோ இருக்குது, அங்கே இல்லை. மொத்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது 6.75 அடி இருக்குது. 6.75 அடினா முக்கால் அடியை கழிச்சிருவோம். 3 3 அடியாக 2 பிளேட் எடுக்கலாம், அப்படி தானே? 3 அடி. அப்புறம் 2.5 அடி குடிலுக்கு பதிலாக 3 அடி குடிலாக போடுவோமா? கொஞ்சம் பெருசாக வேறு இருக்கும்ல, நல்லா இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்குங்க, வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். அப்போ 3 அடி குடிலாக போட்டுருவோம். அந்த முக்கால் அடியை கழிச்சிருவோம், 3 அடி குடிலாக போடுவோம். 3 அடியாக அளந்துக்கிடுவோம். வா வா வா, அந்த எல்லாம் உட்காரு, உட்கார்தானா வரு செத்த முதவி.
கையால் ஒன்று வச்சுருக்கணும். ஆனால் அவ்வளோ பெரிய வேலைக்காரன் கிடையாது பற்றிலாம். நான் இந்த அளந்துக்கிடுவோம், அளந்து எடுத்துடுவோம். 3 அடி இங்கே இருக்குது. இது என்ன பிங்க் கலர் பென்சிலா? போச்சுப்பா, எல்லாம் கருப்பு கலர் வச்சுட்டு இருப்பா. என் பிள்ளைகளுக்கு பென்சில் எடுத்து வந்தேன், பிங்க் கலரில் இருக்குது. இதில் அறுத்துருவோம். கோடு போட்டாச்சு. ட்வாயிங் உள்ளே போயிடுச்சு. இப்போ அறுக்கிறதுக்கு மேடை வச்சு அறுக்கணும். மேலே வச்சு தானே அறுக்கணும், காலை அறுத்து விடாதுல. இப்படி வச்சுக்கிடுவோம், ஈஸியாக இருக்கும். கிராஸாக தான் போகுது, நமக்கு நேர் கிடையாது பற்றில. எப்போவுமே நம்ம ஊர் பிறப்பே கிராஸ் பற்றில, அதனால் இப்படி தான் இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது. கைஸ் வெட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு 4 கம்பு தேவை. அதனால் இன்னொரு ரிப்பேர் நமக்கு கிடச்சிது நம்ம வீட்டுக்குள்ளேயே. இதை வந்து பேஸ்மெண்ட்டுக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு வச்சுக்கிட்டு 2 கம்பு. இதை வந்து 3 அடிக்கு வெட்டியிருக்கேன். கரெக்டாக 3 அடி, ரெண்டுமே 3 அடி 3 அடி. அதேமாரி சைடு பேஸ்மெண்ட்டுக்கு 2 கம்பு. இது வந்து கொஞ்சம் பழசு தான். இது வந்து பார்த்திங்கன்னா 3 அடி தான் வெட்டியிருக்கேன். நான் 2.5 அடி போடலான்னு பார்த்தேன், கடைசியில் வச்சு பார்த்தேன் 3 அடிக்கே நல்ல பெரிய குடிலாக வந்துச்சு. நம்ம வட்ட இருக்க ஜீசஸ் ஸ்வரூபத்துக்கு இந்த கம்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பேஸ்மெண்ட் அடிக்க போகிறோம். அதாவது அஸ்திவாரம் போட போகிறோம். ஆமாம், ஜீசஸ் குடிலுக்கு அஸ்திவாரம் போடுவோமா? அது கொஞ்சம் பெரிய இடம் வேணும். ஒரு 2-4 சென்ட் வேணுமா? எத்தனை சென்டோ போட போகிறோம். அப்பா வேலை பார்க்க பார்க்க ஜம்முன்னு தெரியுதுங்க நமக்கு மேட்ரு என்னென்னு. இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வெள்ளை கலரில் இருக்கிறதுனால இதை வந்து நான் ஃப்ரண்ட் சைடு வச்சுக்க போகிறேன். ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு இது பேக்கு. இப்போ இந்த சைடில் வந்து 3 அடி, 4 பக்கம் 3 அடி 3 அடி. இதுதான் Christmas குடிலுடைய பேஸ்மெண்ட்டு பார்த்துக்கிடுங்க. இதுதான் இந்த சத்தத்துக்குள்ளே தான் நம்ம வீட்டை கட்ட போகிறோம். நமக்கு ஒதுக்கப்பட்ட இடம் இது. இதுக்குள்ளே நம்ம பொம்மையை வைக்க போகிறோம். என்னடா இவ்வளோ இடம் இருக்குது, பின்னாடி உள்ளுக்குள்ளே ஆளுங்க போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சின்னா நம்ம மேற்கூரையை ரொம்ப ஹைட்டாக போட்டோம்னு வைங்களேன். இப்போ ஒவ்வொரு பொம்மையும் அங்கங்கே கொஞ்சம் விரித்து விரித்து வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் இது கரெக்டான இடம் தாங்க. நல்லா வச்சதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ ஓகேங்க, நமக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நான் உட்காந்துருக்கேன். உள்ள 3க்கு 3 அழகாக ஒரு சட்டம் போட்டாச்சு. இப்போது கால் நட போகிறோம். ஆமாம், வாசக்கால் நட போடுற மாதிரி வாசக்கால் இல்லை, பில்லர் நட போகிறோம். இப்போ வந்து நான் வந்து 3 அடிக்கு பில்லர் இது பண்ணியிருக்கேன். நமக்கு இது வந்து தேக்கு ப்ளைவுட் பார்த்துக்கிடுங்க. இந்த தெரிது பற்றிலா, இது வந்து எங்கள் வீட்டில் மிச்சமானது ப்ளைவுடு.
ப்ளைவுட் இல்லை, சாரி, தேக்கு மரம், மரத்தோடைய ரீப்பர்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. இது வந்து 4 பக்கம் காலாக வைக்க போகிறோம். இந்த இப்படி வைக்க போகிறோம், 4 பக்கத்துக்கு ஒரு கால். இப்போ இது ரவுண்டு குடிசையாக போடலான்னு ஒரு பிளான் வந்துச்சு. கடைசியில் அவ்வளோ டெக்னிக்கல் விஷயம்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு we shape குடிசையாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது 2 அடிச்சிருக்கு, இன்னும் 2, இது ஒரு 3 அடி கணக்கு பார்த்துடுங்க. நீங்களும் 3 அடி கணக்கு வச்சிங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இப்போ என்கிட்ட நிறைய பல கம்பு கிடக்கிறதுனால இப்போ 3 அடிக்கு இன்னும் 2 பீஸ் நான் வெட்டிக்கிடுறேன். இப்போ 4 கட் பண்ணியாச்சு. 4 பில்லர் கட் பண்ணிட்டேன் பார்த்துக்கிடுங்க. 4 பில்லரை 4 முக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூரை போடணும். ஃபஸ்ட்டு பில்லரை அடிப்போமா? பில்லர் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் டெக்னிக்கல் விஷயங்களாக பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம இப்போ இதை போட்டோம் இல்லையா, இப்போ சட்டத்தை இப்படி காட்டி சட்டத்தை வளைக்கக்கூடாது. சட்டத்தை வளைக்காமல் இந்த மாதிரி வச்சு அடிக்கணும். இப்போ அடித்தா தான் இது ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வாசக்கால் வைக்க மாதிரி கரெக்டாக இருக்கும் பார்த்துடுங்க. இப்படி இருக்கணும், இப்படி அடிக்கணும். பில்லர் வச்சாச்சு, 4 பில்லர் வச்சு நான் பில்லருக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருக்கேன். இனிமேல் என்ன பண்ணணும் தெரியுமா? லிண்டல் வைக்கணும். ரூஃபு போடுறதுக்கு முன்னாடி லிண்டல் வைக்கணும். அதை மறந்துட்டோம் பத்திலா. என்ன நம்ம இன்ஜினியர் வீடு கட்டுறோம். இப்போ வந்து இது பாருங்க, இப்படி வந்து 4 இதுலேயும் லிண்டல் வைக்கணும். 4 பக்கமும் வைக்கணும். 4 பக்கமும் இல்லை 2 பக்கம் வச்சா கூட போதும். ஆனால் 4 பக்கம் வச்சா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக நிற்கும் பார்த்துடுங்க. அப்போ இதில் 4 பீஸ் இருக்கணும். இப்போ நான் வந்து இது வந்து கிட்டத்தட்ட இது 3 அடி அப்படின்னாச்சுன்னா நம்ம அதுலேருந்து ஒரு 1/4 அடி வெளியே வைக்கணும். இந்த இப்படி வைக்கணும். இப்போ இதுக்கும் அதுக்கும் வெளியே நிற்கணும் பார்த்துடுங்க. அப்போ இதில் ஒரு 1/4 அடி, இதில் ஒரு 1/4 அடி வெளியே வைக்க போகிறேன். அப்போது கிட்டத்தட்ட 3 அடி நம்ம இந்த பீஸ் இருக்கணும். இந்த லிண்டல் போடுறோம்லே அந்த பீஸ் வந்து 3 அடி. 3 அடிக்கு நான் வெட்டியிருக்கேன் 2, மொத்தம் 4 வெட்டணும். ஓ, நமக்கு ரூஃபில் வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு பார்த்துக்கிடுங்க. இப்போ ரூஃபில் ஒரே இடத்துல 3 தடவை ஆணி அடிக்க உடனே ரீப்பர்லாம் பொழக்குது. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா கட்டுக்கம்பி வச்சு கட்ட போகிறோம். கீழே பேஸ்மெண்ட்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ ரூஃப் மட்டும், ரூஃப் லிண்டல் கட்டு கம்பி இருக்குது பற்றிலாம், அது வந்து 3 இடத்துல ஒரு 2 இடத்துல அடிக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. 3வது இடத்துல அடிக்கும்போது கொஞ்சம் கட் ஆகுது. இப்போ கட்டுக்கம்பி வச்சு கட்டிட்டோம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும். தூக்கும் போதும் அது பொழந்துட்டு வராதுல்ல. சரியான ஐடியா. வாசல் வந்து என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் வச்சிருக்கு குடியில். இது வந்து 3 அடிக்கு 2 வெட்டு நம்ம பார்த்துடுங்க. 3 வச்சு இப்படி ஒரு கிராஸாக வச்சாச்சு. இப்போ இது எதுக்கு அப்படின்னாச்சுன்னா இங்கேருந்து ஒரு பைப்பு கம்பி, அதாவது ஒரு ரீப்பர் வந்து பின்னாடி போகணும். இதே மாதிரி பின்னாடி ஒன்று செஞ்சுட்டு இது நடுவில் ஒன்று வச்சுட்டோம்னு வைங்களேன், அப்போ ஒன்று உங்களுக்கு குடிசை வச்ச மாதிரி இருக்கும். சைடில் வந்து நம்ம ரீப்பர் போட்டுக்கலாம். இல்லைன்னா அதுலேயும் வைக்கோல் மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன பிளான்னு ரெண்டாவது பார்ப்போம். உங்களுக்கு தேவை இந்த ரெண்டு விஷயம். இதையும் அதே மாதிரி அங்கே வச்சிடணும். அப்புறம் இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடிக்கு ஒரு கம்பி போவோம், அதாவது ஒரு ரீப்பர் போவோம். அது 3 அடியாக இருக்கலாம், இல்லை 3.25 அடியாக கூட இருக்கலாம். சரியா? இப்போ வந்து ஃபுல்லாக கம்பி வச்சு தான் கட்டி வச்சுருக்கேன். கம்பியும் டைட் இல்லை. இப்போ லைட்டாக இதை வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக ஆணி வச்சு அடிச்சுக்கிடுவோம். சரியா? கம்பி கட்டு சரியில்லை, ஒரு வேஸ்ட்டு. பாருங்க, நான் எவ்வளோ இழுத்து இழுத்து கட்டினேன், ஆனாலும் கம்பி கட்டு வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. நம்ம கம்பியை இழுக்கி கட்டுற மாதிரி ஒன்றும் செட் ஆகலை. இது வந்து எல்லாமே பானா பானா மாடலில் இருக்கா, அதனால் செட் ஆகும். பண்ணிங்க பார்த்துக்கிடுங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பக்கவாக இருக்கும். பார்க்கலாமா? அட்டாட்டாட்டாட்டாட்டா, பட்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டு முடிச்சாச்சு, கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரமாக என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னாச்சுன்னா, ஸ்ட்ராங் பண்ணுற வேலையில பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு இடத்துல இது பாருங்கள், இந்த ரீப்பர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறது நல்லது. இப்போ இது வந்து வாசல், இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிராஸ் ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கிராஸ் ஒன்று, இந்த கிராஸ் ஒன்று பார்க்குறதுக்கு வீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழகாக கூட ஆக்கும். இந்த பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அழகாக ஆக்கும். அதே மாதிரி கீழேயுமே வந்து வந்திங்கன்னா சப்போர்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ரீப்பர்லாம் கொஞ்சம் கொடுத்து இப்போ ஆடாமல் இருக்கிறதுக்கு, ஷேக் ஆனாலும் நவராமல் இருக்கிறதுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ இதிலெல்லாம் கட்டு கம்பி, இதுலேயும் கட்டு கம்பி ப்ளஸ் இதுலேயும் இதெல்லாம் ஆணிலாம் அடிச்சிட்டேன். மேலே இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆணிலாம் கொடுத்து அடிச்சிட்டேன். ஸோ எல்லாமே பக்கவாக ரெடிங்க. வண்டியை வீட்டை வந்து இனிமேல் தார்பாய் போட்டு மூட வேண்டியதுதான், அதாவது ஓடு போட்டு மூட வேண்டியதுதான். ஓடுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கபோர்டு ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் மிச்சமான ஷீட்ஸு இது வந்து இது கொஞ்சம் தான் இருக்குது, பட் மேலே நிறையா இருக்குது, பெருசாக இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு, ஆனால் இது வெட்டுறதுக்கு எனக்கு தெரியாது, இது வெட்ட நமக்கு ஆசா பிளேடை வச்சு வெட்டவும் முடியாது. ஸோ அதனால் இப்படி போடுற அளவுக்கு எது இருக்குதோ அந்த அந்த பீஸை மட்டும் எடுத்து அப்படியே மேலே போட்டுடலாம். ஆனால் 2-3 கலராக இருக்குது, அதான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த ஒயிட் கலர்னால் சூப்பராக இருக்கும், ஆனால் 2-3 கலராக இருக்குது, பார்க்கலாமே. ஓகே கேஸ், பர்ஃபெக்டாக நம்மளுடைய குடில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் பின்னாடி ஒரு வேலை பார்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் தேவைன்னா பண்ணிக்கிடுங்க, நான் தான் இஷ்டத்துக்கு கிறுக்கு மாதிரி பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு கதவு மாதிரி ஜன்னல் மாதிரி போட்டிருக்கு. இது பேக் சைடு பார்த்துருங்க, இது ஃப்ரண்ட் சைடு ஃப்ரண்ட்டில் இருக்குது, இது பேக் சைடு. இதில் வந்து என்ன பண்ணணும்னா, இதில் நம்மளுடைய தூதன் இருக்கார்ல, தேவதூதர், இயேசு கிறிஸ்துவோட பிறப்பை சொன்ன தேவதூதரை இதில் கட்டி தொங்க விட்டுருவேன். சாரி, அவரை கொண்டு பறக்க விட்டுருவேன். பறக்க விட்டோம்னா அங்கேருந்து பேக் ஷாட்லேருந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவர் வந்து மேலே வானத்தில் அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும், ஒரு விஷன் சூப்பராக இருக்கும். லைட்டிங் கொஞ்சம் பண்ணிட்டோம்னு வைங்களேன், ஜம்மையாக இருக்கும். பின்னாடி ஜீசஸ் வந்து எக்ஸ்போஸாக தெரியணுங்கிறக்காக பின்னாடி மட்டும் அடைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் எல்லாமே வந்து நமக்கு துணியை போட்டு மறைச்சோ இல்லைன்னா வைக்கோலை வச்சு மறைச்சோ சம்திங் பண்ணி விட்டுறலாம். அதனால் நான் வைக்கோல் எடுக்க போகிறேன். இப்போது இந்த குடியில் வந்து ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேற ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ண போகிறேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப்பு உங்களுக்கு பண்ணணும். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, லைட்டாக ஆடுது, ஆனால் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, எதுவுமே பிய்யாது பார்த்துடுங்க. ஸோ வேறு லெவலில் பண்ணியாச்சு நம்ம. இன்றைக்கி ரொம்ப வருஷமாக கழித்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணோம், ஆனால் நல்லா பெட்டராகவே பண்ணி முடிச்சாச்சு. அதுவே ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஸோ இனிமேல் வந்து போய் வைக்கோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் புல்லுலாம் எடுத்துகிட்டு, அது கண்டிப்பாக இன்றைக்கி நான் வேலை முடியாது. இதுவே கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஓடிடுச்சுங்க.
12 மணிக்கு உட்காந்து நினைக்கிறேன். மணி இப்போ 3:30 3:45 ஆயிடுச்சு. சாப்பிடவும் இல்லை, கொண்டாடவும் இல்லை. ஸோ அதனால் இதை இப்போ வச்சு இப்போ ஓரம் கட்டிக்கிட்டு நான் வந்து வைக்கோல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபைனல் டச் எல்லாத்தையுமே உங்களுக்கு வேற ஒரு இடத்துல வச்சு காட்டுறேன். சரியா? ஃபைனலி நம்ம குடில் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு பாருங்க. செம்ம சூப்பருங்க, வேற லெவல் மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. ஒரு அர்ஜென்ட்டாக பண்ணின ஒரு இது அதில் அழகாக நம்ம செட்டுக்கிட்டு குடியில் எல்லாம் தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சு இந்த ஓலை வந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிடுங்க. ஓலை வந்து கடைகளில் வாங்கிட்டு வந்து ஓலையை வச்சுட்டோம். இப்போ நான் வேறு பிளான் பண்ணேன், பட் கொஞ்சம் டைம் இல்லை, அவசரம் அப்படிங்கிறனால பண்ணி லைட்டிங் செட்டப்லாம் போட்டு ஒரு ஃபோக்கஸும் இங்கேருந்து அடித்து எல்லா ஜீசஸ் அந்த லைட்டு சொரூபத்தை எல்லாத்தையும் வச்சாச்சு. வச்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சு. ஆமாம், அங்கே தான் வச்சுருக்கிறேன் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஒன்று ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பிளானை பண்ணோம். சரி, அதை ஏன் வீடியோ எடுத்து இந்த மாதிரி குடில் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத மக்களுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி தான் அப்படியே போட்டது. எப்படி இருக்கு பாருங்க, ஒரு ஓலை குடிசை. அப்படியே ஓலை குடிசையில் ஏழை மகனாக பிறந்தார் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பைபிளில் வசனம் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பக்கவாக ஒரு ஓலை குடிசை போட்டு விட்டாச்சுங்க ஜீசஸுக்கு. நம்ம பண்ணது இந்த பார்த்தீங்களா, இந்த செட்டப்லாம் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு மேலே ஓலையை மட்டும் பின்னி விட்டுட்டேன். இப்போ இதிலே வந்து நம்ம 2-3 விதம் பண்ணலாம். ஒன்று தெர்மாக்கோலை வச்சு அடைச்சி ஒரு மாதிரி வேஷ்டி மாதிரி கட்டி ஒரு பேக்ரவுண்டு கொடுத்து ஒரு சின்ன பேனர் மட்டும் அடித்து இந்த மாதிரி நான் இதில் வந்து ஜன்னல் கொடுத்துருக்கேன்ல, அதில் வந்து அந்த தூதர் கேப்ரியல் தூதர்னு சொல்லுவாங்க, அவர் தொங்குற மாதிரி அப்படியே இருக்குது. ஸோ அது எல்லாமே வச்சு ஒரு கதவு, இந்த பக்கம் ஒரு கதவு போட்டுட்டேன். ஸோ இதை வந்து ஒரு அப்படியே ஓலை மாதிரி அடித்து வச்சாச்சு, ஓலையிலே அடித்து வச்சாச்சு கம்ப்ளீட்டாக. மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓலை செட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, ஓலை செட் பண்ணிட்டாச்சு. ஸோ பக்காவாக ரெடி ஆகிட்டு, அதாவது ஒரு 2 hours 3 ஹவர்ஸில் ஒரு வேறு லெவலில் ஒரு குடில் ரெடி பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா ஈஸி மெத்தட் பார்த்துக்கிடுங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும். ஒரு சில ஐட்டங்கள் நான் சொன்ன ஐட்டங்கள்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது பாருங்கள், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா ஆட்டினாலும் ஆட மாட்டேங்குது. இதெல்லாம் டெக்கரேஷன் அந்த சீரியல் லைட்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேறு லெவலில் இருந்திருக்கும் இந்த வீடியோ. இதே மாதிரி ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாவது ஃபன்னான டிசைன் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ இருந்துச்சுன்னா போடுறேன். இல்லைனா வழக்கம் போல் நம்மளோட ரிவ்யூ வீடியோ இல்லைன்னா ட்ராவல் வீடியோ ஏதாவது ஒன்றில் சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.